அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாடணும், விநாயகர் வழிபாட்டினுடைய சிறப்புகள் என்ன, விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம், விநாயகர் சதுர்த்தி மறுநாள் அதை கரைப்பது எப்படி, அதாவது விசர்ஜனம் எப்படி செய்யலாம், அதோட வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விநாயகர்னா யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு கடவுள் அப்படின்னா அது விநாயகர் தான். கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்குவதால் அவர் கணபதியாக இருக்கிறார். விக்னங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். தனக்கு மேல் நாயகர் இல்லாதவர். அதனால் அவருக்கு விநாயகர் என்று பெயர் வந்தது. ஏகதந்தனாக இருந்து நம் எல்லோருடைய துயரையும் களைந்து ஐந்து கரங்களால் ஐம்பெரும் தொழிலையும் செய்யக்கூடிய அற்புதமான கீர்த்தி வாய்ந்த மூர்த்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விநாயக பெருமான் தான். எங்க பார்த்தாலும் நம்ம பார்க்கிற ஒரு கடவுள் யாரு அப்படின்னா அது பிள்ளையார் தான். இதை விட அவருடைய எளிமைக்கு நம்ம வேற ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு தெருக்கோடியில தேடினா கூட ஒரு பிள்ளையார் கோவில் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஒரு மரத்தடியில பார்க்கலாம், குளத்தங்கரையில கூட பார்க்கலாம், ஆத்தங்கரையில பார்க்கலாம். வீடு சரியா கட்டலைனா கூட அதுலேயும் கூட வாசல்ல ஒரு பிள்ளையார வச்சு எளிமையாக நாம் வழிபடக்கூடிய ஒரு கடவுளாக எங்கும் நீக்கமர நிறைந்த ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான்.
அந்த விநாயகரை நம்ம தினமும் கும்பிட்டா கூட இந்த சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளை எதிர்நோக்கி நாம ஒவ்வொரு ஆண்டும் காத்திருந்து விநாயகரை பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்ப வருதுன்னா, துன்பங்கள் நீக்கவும் தடைகள் விலகவும் சதுர்த்தி வழிபாடு உதவுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. ஞானத்தின் ஓம்கார வடிவமாக திகழும் விநாயக பெருமானின் சதுர்த்தி இம்முறை புத்திகாரகன் என அழைக்கப்படும் புதன்கிழமையில் வருவது விசேஷமானதாக கருதப்படுகிறது. சதுர்த்தி திதி எப்ப அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 26ஆம் தேதி நண்பகல் 2:22 மணி முதல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின் பஞ்சமி திதி தொடங்குவதால் முன்னதாகவே விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அதனால விநாயக பெருமானை வணங்குவதற்கான உகந்த நேரம் காலை 9 மணி முதல் 11:58 வரையும், நண்பகல் 1:30 முதல் மாலை 3:50 வரையும் உள்ளது. திதி நேரம் பிற்பகல் வரைதான் இருக்கிறது என்பதால் பிற்பகலுக்குள் இந்த நல்ல நேரத்தில் பூஜையை செய்து விடுங்கள். மாலையிலும் சந்திரன் வந்த பிறகு வழிபாடு செய்வதும் உகந்ததே.
விநாயகர் சதுர்த்தி உருவான கதையை ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, பார்வதி தேவி ஒரு முறை மஞ்சளிலிருந்து விநாயகரை படைத்து அவள் குளிக்கும் போது அவளை பாதுகாக்கும் பணியை அவருக்கு வழங்கினார். சிவபெருமான் திரும்பி வந்தபோது அவருக்கு பார்வதியை பார்க்க விநாயகர் அனுமதி அளிக்காததால் ஒரு மோதல் ஏற்பட்டது. கோபத்தில் சிவன் அதை அறியாமல் விநாயகரின் தலையை துண்டித்தார். பார்வதியின் துயரத்தை கண்ட சிவன் யானை தலையுடன் விநாயகரை உயிர்ப்பித்து அனைத்து கடவுள்களிலும் நீயே முதலில் வணங்கப்படுவாயாக என்று ஆசீர்வதித்தார். இதுவே விநாயகர் பிறப்பு பற்றிய சுருக்கமான புராண கதை. மாதந்தோறும் வரும் சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபட முடியாதவர்கள் விநாயகர் சதுர்த்தி மட்டுமாவது விரதத்தை மேற்கொள்ளலாம். நான் எல்லா பதிவுலையும் சொல்ற மாதிரி தான், விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை மேற்கொள்ளுங்க. உங்களால் முடிந்தால் நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம். பாலோ பழச்சாரோ எடுத்துக்கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம். இல்லனா ஒருவேளை உணவு மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ நீங்க அதே மாதிரி விரதத்தை மேற்கொள்ளுங்க.
எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் முதல்ல விநாயக பெருமானை வணங்கிட்டு தான் மற்ற தெய்வங்களையே வணங்குவாங்க. இப்போ விநாயகருக்கே ஒரு சிறப்புக்குரிய நாளான, அதுவும் அவர் அவதரித்த தினமாக சொல்லப்படும் இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படியெல்லாம் கொண்டாடலாம்? எல்லார் வீட்லயும் அவரை வெகு விமர்சையா வரவேற்று மலர் அலங்காரம் செஞ்சு நெய்வேத்தியங்கள் படைச்சு அவரை வழிபடுவது வழக்கம். நம்ம சாதாரணமா வழிபாட்டு முறையை செஞ்சாலும் விநாயகரை மண்ணில் செய்யறதுல இருந்து அவரை தண்ணியில கரைக்கிறது வரைக்கும் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அர்த்தமே இருக்கு.
பொதுவா விநாயகர் சதுர்த்திக்கு மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் விக்கிரகம் வாங்குறது அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு வழக்கம். என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு வகையான காரணங்கள் உண்டு. ஒன்னு, அதை விற்கிறவங்க நல்லா இருக்கணும். ஒரு பண்டிகை அப்படின்னு சொன்னாலே அந்த பண்டிகை என்பது பலரையும் வாழ வைப்பதற்காகத்தான். ஒரு பண்டிகையில என்னெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம், அதை விற்கிறவங்களுக்கு வாழ்வாதாரம் என்பது அதை சார்ந்துதான் இருக்கும். அதனால தான் நம்ம பெரியவங்க அந்த காலத்துல மாசத்துல ஒரு 2 பண்டிகையாவது வச்சாங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு தொழில் சார்ந்து வாழ்றோம். அப்ப எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கணும். களிமண்ணையே ஜீவாதாரமாக கொண்டு இந்த களிமண்ணினால் செய்யக்கூடிய பொருட்களை விற்கிறவங்களுக்கு வருடம் முழுக்க வேலை இருக்குமா அப்படின்னா இல்லை. ஆனா அந்த காலத்துல வேலை இருந்துச்சு. அவங்க மண்ணிலேயே பானை சட்டி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சமையல் பொருட்கள் எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு அது எல்லாமே மாறி போச்சு. நம்ம எல்லாம் நான்ஸ்டிக் அந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனா வழிபாட்டுக்கு நம்ம வச்சது இன்னைக்கு வரைக்கும் மாறல. அதனாலதான் பெரியவங்க வழிபாட்டுல கொண்டு வந்து இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லிட்டு போனாங்க. அப்ப களிமண்ணால் செய்யக்கூடிய அந்த விநாயக பெருமானை வாங்கி அதை கொண்டு போய் ஆத்துல கரைக்கணும். இதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஒன்று மக்களின் நன்மைக்காக, இரண்டாவது உலகத்தின் நன்மைக்காக. உலகத்துக்கு என்ன இதுல நன்மை இருக்கு அப்படின்னா, இயற்கை எப்போதும் தன்னை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கும். இப்ப ஆற்றுல மண்ணரிப்பு ஏற்படும். அதனால ஆறுகள்ல, குளங்கள்ல அங்கங்க பள்ளங்கள் ஏற்படும். அதனால இந்த ஆறு, குளம், ஏரி இதையெல்லாம் காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த காலத்து பெரியவங்க ஒரு வழி சொன்னாங்க. ஆளுக்கு ஒரு கையளவு களிமண்ணை கொண்டு போய் எல்லாரும் ஏரி குளத்துல போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை எல்லா மக்களும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரியவங்க ஒரு வழிமுறை சொன்னாங்க. ஒரு பிள்ளையார் சதுர்த்தி வருதா, அன்னைக்கு எல்லாரும் ஒரு களிமண்ல பிள்ளையார வாங்குங்க. அந்த வாங்கின பிள்ளையார வீட்டுல வச்சுக்க கூடாது. 3 நாள்லயோ 5 நாள்லயோ கொண்டு வந்து குளத்துல போட்டுருங்க, ஆத்துல போட்டுருங்க, ஏரியில போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப யாராவது இதை செய்யாம இருப்பாங்களா? அப்ப எல்லாரும் எல்லார் வீட்லயும் ஒரு உருண்டை களிமண்ணு அப்படிங்கிறது போய் அந்த குளத்துல, ஆறுல, ஏரியில சேர்ந்துச்சு. அப்போ மண்ணரிப்பு அப்படிங்கிறது தடுக்கப்படுது, உலகத்துக்கு ஒரு நன்மை கிடைக்குது அப்படிங்கிறதுனாலதான் பண்டிகைகள் அப்படிங்கிறதையே பெரியவங்க நமக்கு வலியுறுத்தி வச்சாங்க. அதனால விநாயகர் சதுர்த்திக்கு களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்குங்க. அதை 3ஆம் நாளோ 5ஆம் நாளோ உங்கள் வீட்டில் அருகிலோ இல்ல கொஞ்ச தூரம் சென்றோ கிணறோ ஆறு, குளம், ஏரி, கடல் எதுவா இருந்தாலும் அங்க விநாயகரை கரைச்சிருங்க. எங்க வீட்டு சைடு ஆறோ குளமோ இல்ல கிணறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறவங்க, கரைக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க சின்னதா ஒரு பிள்ளையார் களிமண்ல வாங்குங்க. ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த பக்கெட் தண்ணியில போட்டு அவரை கரைச்சிட்டு அந்த களிமண்ணை நம்ம வீட்டுல வச்சிருக்கிற செடியிலேயே இருக்கிற தொட்டிலேயே அந்த மண்ணை நாம சேர்த்துடலாம். இந்த மாதிரி முறையிலையும் செய்யலாமே தவிர அதை விட்டுட்டு தெரு ஓரங்கள்ல கொண்டு போய் வைக்கிறது, தேவையில்லாத ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் போடுறது, இந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையே ஆரம்பிச்சிருது. அதனால செவ்வாய்க்கிழமையே விநாயகர் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். செவ்வாய்க்கிழமை நீங்க விநாயகர் சிலை வாங்குறீங்க அப்படின்னா காலையில நல்ல நேரம் 9:30 மணில இருந்து 11:30 வரை இருக்கு. மாலையில 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கு. இந்த நேரத்துல நீங்க எப்பனாலும் விநாயகர் சிலை வாங்கிக்கலாம். அதனால விநாயகரை நீங்க செவ்வாய்க்கிழமை வாங்குங்க, புதன்கிழமை பூஜை செய்யுங்க, வியாழக்கிழமை விசர்ஜனம் அப்படின்னு செய்யக்கூடிய விநாயகர் கரைக்கிறதையும் நீங்க செஞ்சிடலாம். இந்த விசர்ஜனம் அப்படிங்கிறது மாலை 6 மணிக்கு முன்பாக தான் செய்யணும். அதாவது சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடியே இதை செஞ்சிடணும். ஆகஸ்ட் 28ஆம் தேதி வியாழக்கிழமை நீங்க விநாயகர் சிலையை கரைக்கிறீங்க அப்படின்னா நல்ல நேரம் காலையில 9:15 இருந்து 10:15 வரைக்கும் இருக்கு. அதே போல காலையில 10:30 மணில இருந்து 11:30 மணி வரையும் நல்ல நேரம் இருக்கு. மாலையில 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல விநாயகரை விசர்ஜனம் செய்யறவங்க தண்ணியில போய் கரைச்சிட்டு வரலாம். 3 நாள் இல்ல 5 நாள் அந்த பிள்ளையாரை வச்சுக்க போறோம் அப்படின்னா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் 2 தான். ஒன்னு, ராகு காலம் யமகண்டம் அதுல கரைக்க கூடாது. சாயங்காலம் 6 மணிக்கு மேலையும் கரைக்க கூடாது. அதனால உங்களுடைய சௌகரியம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று சதுர்த்தி திதி நேரத்தில் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று முறைப்படி விநாயகரை தரிசித்து விட்டு பிறகுதான் இந்த பூஜைக்குரிய களிமண் பிள்ளையாரை சில பேர் வாங்குவாங்க.
செவ்வாய்க்கிழமையே சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறதுனால செவ்வாய்க்கிழமையே கூட நீங்க விநாயகரை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில ஒரு மரப்பலகை எடுத்துக்கோங்க. அந்த பலகையில பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. அதுல ஒரு தலைவாழை இலையை ஒரு நுனி பகுதி வந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்து அந்த பலகை மேல போட்டு கோலத்தின் மேல வைத்து விட வேண்டும். இந்த இலையில 3 கைப்பிடி அளவு நல்ல பச்சரிசியை பரப்பிக்கோங்க. அந்த அரிசியின் மேல வலது கை மோதிர விரலால பிள்ளையார் சுழி போட்டு அதன் கீழே வந்து ஓம் என்று அதே மோதிர விரலால எழுதிக்கோங்க. அன்று புதிதாக வாங்கி வந்த மண் பிள்ளையார அந்த அரிசியின் மேல கிழக்கு நோக்கி பார்த்து அமர்த்தி வைக்கணும். விநாயகர் மிகவும் எளிமையான கடவுள். அதனால உங்களால எப்படி அலங்காரம் செய்ய முடியுதோ அப்படியெல்லாம் அலங்காரம் செய்யுங்க. மா விலைகளால தோரணம் கட்டுங்க. விநாயகர் ரொம்ப விருப்பமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அருகம்புல்ல போட்டு அவருக்கு செய்யக்கூடிய ஒரு அர்ச்சனை, எருக்கம் பூ மாலை, அதுவே சும்மா எல்லா ஊர்லயுமே கிடைக்கும். நம்ம வீட்டு சைட்ல எருக்கம் பூச்செடி பக்கத்துல எங்கேயாவது இருக்குன்னா 2 பூ இருந்தா கூட போதும், அதை விநாயகருக்கு வைங்க. அவர் ரோஜா வேணும், மல்லிகை வேணும், முல்லைப்பூ வேணும், தாமரை வேணும் அப்படின்னு அவர் கேட்கவே கிடையாது. அருகை வைத்து அவன் அருகே சென்று அர்ச்சித்தால் வேண்டியதை வேண்டிய வண்ணம் நமக்கு தரக்கூடிய அற்புதமான மூர்த்தி யாருன்னா விநாயக பெருமான். கற்பக மரம் போன்ற வாழ்க்கையை நமக்கு தர்றதுனாலதான் அவரை கற்பக விநாயகர் அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுக்கு என்ன சௌகரியமோ செய்யுங்க. உங்க நாட்டுல நீங்க வசிக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்குங்க. இல்லையா வீட்டுல பொட்டுக்கடலை எப்பயுமே இருக்கும், உடைச்ச கடலைன்னு சொல்வோம்ல அதுதான். பொட்டுக்கடலையே வைங்க, கொஞ்சம் சர்க்கரையை வைங்க, உள்ளன்போட பிள்ளையார்கிட்ட வேண்டுங்க. அவருக்கு படைக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அவல் பொறி, கடலை, அவ்வளவுதான். அவல் பொறி, கடலை, நாட்டு சர்க்கரை இதை வச்சா கூட நெய்வேத்தியம் நீங்க பண்ணிடலாம். இல்ல நாங்க கொஞ்சம் சிறப்பா வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொழுக்கட்டை கண்டிப்பா செய்யுங்க. சர்க்கரை பொங்கல் செய்யலாம், மோதகம் செய்யலாம், சுண்டல் செய்யலாம். பல வர்க்கங்கள் என்னென்ன இருக்குமோ எல்லாமே வாங்கி வச்சு விநாயகருக்கு நாம அர்ப்பணம் பண்ணலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்குனே சில பழங்கள் நமக்கு வரும். விளாம்பழம், கொய்யா பழம், இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் வாங்கி வைக்கலாம். அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் இல்லைன்னா பதிகம் என்னன்னா, விநாயக பெருமானுக்குன்னு விநாயகர் அகவல்னு இருக்கு. அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பதிகம். கேட்டது ஔவையாருக்கு கேட்ட வண்ணமே தந்த பதிகம். அந்த நன்றி பெருக்குக்காக ஔவையார் பாடிய அற்புதமான விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணுங்க. இல்லைனா ரொம்பவே எளிமையான மந்திரம், எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். நான் முதவே எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல சொன்னேல, ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை இல்லைன்னா 1008 முறை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். மேலும் 2 எளிமையான மந்திரங்களையும் தர்றேன், அதையும் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி மலர்கள் சூட்டி அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் எல்லாம் படைச்சு தீப தூப ஆராதனைகளை காட்டி விநாயக பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க.
வழிபடும் போது நல்லா உக்கி போட்டு கும்பிடுங்க. தலையில குட்டி கொண்டு இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்கன்னா அதை கேட்டது கேட்டபடியே நினைத்தது கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாவித நன்மைகளையும் அந்த விநாயக பெருமான் உங்களுக்கு அருளட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.